அன்னைக்கு நைட்டு தான் கணவன் பிரகாஷ் பைக்ல இருந்து பெட்ரோல் திருடிட்டு இருந்தா அகானா. அதை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தவ பிரகாஷ் தூங்கிட்டு இருக்கிறது ரொம்ப உருக்கமா பார்த்துட்டு அவன் பக்கத்துல உட்காந்துட்டு சத்தம்லாம் பேச ஆரம்பிச்சான். சாரி பிரகாஷ், புருஷனா பேஷனா நீ என் மனசுக்குள்ள ஆயிரம் தடவை கேட்டாலும் பதில் பேஷன் தான் வருது. அதுக்காக நீ முக்கியம் இல்லைன்னு இல்ல. நான் நினைச்சிருந்தா உன் பிரேக் வயரை கட் பண்ணிருக்க முடியும். ஆனா நான் செய்யல. ஏன்னா எனக்கு நீயும் முக்கியம், பட் பேஷன் அதோட முக்கியம் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமா பேசினான். அடுத்த நாள் காலையில பெட்ரோல் இல்லாத பைக்ல பிரகாஷ் உட்காந்துட்டு வர அதை தான் பைக்ல உட்காந்துட்டு காலை வச்சு டோ பண்ணி தள்ளிட்டு வந்துட்டு இருந்தா அகானா. அப்ப அங்க பைக்ல வந்த அகானா ஃப்ரெண்ட்ஸ் வினோத்தும் ராஜேஷும் பிரகாஷை பார்த்து, பெட்ரோல் இல்லையா பிரகாஷ் அப்படின்னு கேட்க, அதுக்கு பிரகாஷ், எப்படி கரெக்டா சொன்னீங்க? நான் நடந்து போறேன்னு தான் சொன்னேன், இவ தான் கேட்காம தள்ளிட்டு வந்துட்டு இருக்கா. அப்புறம் உங்க டைரக்டர் மேடம் எடுக்கிற ஷார்ட் ஃபிலிம் எப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டான். உடனே ராஜேஷ் மொபைல் எடுத்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்க Ahana climax accident scene, camera rolling action அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷோட பைக்கை ஓங்கி எத்த நிலத்தடுமாறி கீழே விழுந்தான் பிரகாஷ்.